ஒரு பெரிய அடர்ந்த காடு. அந்த காட்டில் கருப்பு கரடியான கருணா தனது ரெண்டு குட்டிகள் முத்து மற்றும் முத்தழகுடன் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் பழம் தேடுறதுக்காக அவள் அருகே உள்ள பலாப்பழ மரத்திற்கு சென்றாள். குட்டிகளை அங்கேயே விளையாடச் சொன்னாள். முத்தும் முத்தழகும், சரிம்மா, நாங்கள் இங்கேயே விளையாடிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் போய் நிறைய பழங்களும் தேனும் சாப்பிட்றதுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் காட்டில் யானைகள் ஓடுவதும் மனிதர்களின் சத்தமும் பரபரப்பாக கேட்டது. இந்த சத்தத்தை கேட்ட குட்டிகள் ரெண்டும் பயந்து போய் வேற பக்கமாக ஓட ஆரம்பித்தாங்க. கருணா திரும்பி வந்து பார்த்தபோது அவ குட்டிகள் ரெண்டு பேருமே காணலை. அவ பயந்து போய் ஒவ்வொரு விலங்கிடமும் கேட்க ஆரம்பிச்சா. முதல்ல மானை பார்த்துச்சு கருணா. மானண்ணே, என் குழந்தைகளை பார்த்தீங்களா? முத்து முத்தழகும் இங்கே விளையாட சொல்லிட்டு நான் பழம் எடுக்க போயிருந்தேன். இங்கே வந்து பார்த்தா என் குழந்தைகளை காணோம். நீங்கள் பார்த்தீங்களா? மான் சொன்னது, கருணா, நான் இவ்வளோ நேரம் இங்கே தான் இருக்கேன். உன் குழந்தைங்க இந்த பக்கம் வரவே இல்லையே, நான் பார்க்கலையேம்மா. ஆனால் அந்த கிளிக்கிட்ட கேளு, அந்த கிளி மேலேயே பறந்துக்கிட்டு இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. கிளியக்கா, என் ரெண்டு குட்டிகளை பார்த்தீங்களா? ஆமாம் கருணா, நான் ரெண்டு குட்டிகள் ஓடுறத பார்த்தேன். அந்த தெரியுதா பெரிய மரம், அதுக்கிட்ட ஓடி மறைஞ்சிட்டாங்க. கிழக்கு பக்கமாக போயிருக்கலாம். கருணா அப்படியே யோசிச்சுக்கிட்டே வரும்போது அங்கே ஒரு கழுதையை பார்த்தா. கருணாவை பார்த்து கழுதை கேட்டது, என்ன பதட்டமாக இருக்க கருணா அப்படின்னு கேட்டது. அதுக்கு கருணா, என்னோட ரெண்டு குட்டிகளையும் காணோம், இங்கே காட்டுக்குள்ளே எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டாங்க. நீங்கள் ஏதாவது பார்த்தீங்களா? நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சத்தத்தை கேட்டேன். மேற்கு பக்கமாக ஓடினா மாதிரி இருந்தது. சரி, ரொம்ப நன்றி, நான் போய் தேடிக்கிறேன். நரியாரே, வணக்கம். என்ன கருணா, என்ன வேணும் இந்த பக்கம்?
நரியாரே, என்னோட ரெண்டு குட்டிகளை காணோம், அதான் தேடிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தீங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ரெண்டு கரடி குட்டிக ஓடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள சில மயில்கள் துரத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அங்கே இருக்கிற ஒரு மலை தெரியுது பார்த்தியா, அந்த பக்கமாக போனாங்க. ரொம்ப நன்றி நரியாரே, நான் அந்த மலை பக்கத்தில் போய் தேடுறேன். கருணா மலையை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது அந்த மலைக்கிட்ட முத்தும் முத்தழகும் பயந்து போய் பேசிக்கிட்டு இருந்தாங்க. முத்தழகு அழுதுகிட்டே சொன்னா, முத்து, இப்படி அம்மாவை இழந்துட்டோமே, என்ன செய்யறது? அதுக்கு முத்து பயத்தோட, நான் தெரிஞ்ச பாதையில் தான் ஓடினேன், நம்ம யாருமே துரத்தலையே, ஆனால் அந்த சத்தம் உள்ளுக்குள்ள பயமாக இருந்தது இல்லையா? ஆமாம் ஆமாம், அந்த யானையோட கத்துற சத்தமும் அந்த மனுஷங்களோட சத்தமும் நம்மளை தான் பிடிக்க வராங்களோ என்னமோன்னு நினச்சி நான் ரொம்ப பயந்துட்டேன். முத்து கொஞ்சம் தைரியமா, நாம் இங்கே ஒளிஞ்சிருக்கலாம், அம்மா நம்மளை எப்படியும் கண்டுபிடிச்சிருவாங்க, அம்மா எப்படியும் நம்மளை காப்பாற்றிடுவாங்க. முத்தழகு கண்ணில் கண்ணீரோட, ஆமாம் ஆமாம், இப்போ இருட்டாக இருக்குது, நாம் மட்டும்தான் இருக்கோம், பயமாக இருக்குது. முத்து அவ கையை பிடிச்சிக்கிட்டு, பேசாத முத்தழகு, நான் இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கோம், பயப்பட வேண்டாம். அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் தைரியப்படுத்தி கொண்டு பேசி கொண்டிருக்கும்பொழுது ஒரு சத்தம் கேட்டது. முத்தழகு கூறினாள், முத்து, அது அம்மா சத்தமா? முத்து உற்சாகமாக, ஆமாம் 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 முத்தழகு, அது நம்ம அம்மா தான், இங்கே இருக்கோம்மா, இங்கே இருக்கோம். முத்தும் முத்தழகும் அம்மா அம்மா என்று அழைத்தார்கள். கருணா குழந்தைகளை கட்டி அணைத்து, இனிமேல் என்னை பிரியாதீர்கள், எங்கு சென்றாலும் ஒன்றாகவே இருப்போம் என்று கூறினாள். இந்த கதையில் ஒரு அன்னையின் அன்பும் நம்பிக்கையும் அவளது துணிச்சலும். அவ குழந்தைய எப்படி கண்டுபிடிச்சி காப்பாத்தினான்னு பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends.